பெரும்பாலானவர்களுடைய ஊரில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றிருக்கும். நாம் அதில் கலந்துக்கிட்டு இருந்திருப்போம். அஷ்டபந்தனம்னா என்ன? இந்த கும்பாபிஷேகம் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறும். அது ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறுது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அஷ்டபந்தனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு செய்யக்கூடியது தான் அஷ்டபந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அஷ்டபந்தன மருந்துன்னு கூட சொல்லலாம். சுவாமிக்கு மருந்து சாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அஷ்ட பந்தனம்னு சொல்லக்கூடிய இந்த எட்டு பொருட்கள், அந்த எட்டு பொருட்களையும் ஒன்றா சேர்த்து இடித்து அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உருண்டை மாதிரி வரும். பிசு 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 பிசுன்னு இருக்கிற மாதிரி உருண்டை மாதிரி வரும். அந்த உருண்டையை வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலைகளுக்கு அடியில், அதுதான் சுவாமிக்கு மருந்து சாற்றுதல்னு சொல்லுவாங்க. இந்த கும்பாபிஷேகம் ஏன் பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்குது? ஏன் இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த அஷ்டபந்தனத்தை மாற்றுறாங்க? இதற்கு முன்னாடியும் அதே மருந்து சாத்தியிருப்பாங்க தானே, அதை ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மீண்டும் அந்த சுவாமி சிலையெல்லாம் எடுத்துருவாங்க? சுவாமி எங்கெங்கே இருக்கிறாங்களோ அந்த சுவாமியெல்லாம் எடுத்துட்டு ஆகம விதிகளின்படி பூஜைகளெல்லாம் செய்து வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகளெல்லாம் வளர்த்து முதற்கட்ட யாகசாலை, இரண்டாம் கட்ட யாகசாலைன்னு நாலஞ்சு நாட்கள் நடைபெறக்கூடிய ஒரு விழாவாக இருக்கும். அப்படி நாலஞ்சு நாட்கள் நடைபெறக்கூடிய விழா ஏன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை? ஏன் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வைக்கலாம் இல்லையா? ஏன் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ராசிகள் பன்னிரெண்டு. குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வதற்கு ஓராண்டு ஆகும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் சென்று ஒரு முழுமை அடைவதற்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. அதனாலே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தணும் அப்படிங்கிறது ஆகம நியதி. அதே போல் அந்த அஷ்டபந்தனம்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து சாற்றுதல் இருக்கு இல்லையா, அதற்கான அந்த பவர், அந்த ஒரு மருந்திற்கான ஒரு வேல்யூ எப்படி வேணாலும் சொல்லலாம், அந்த சக்தின்னு கூட சொல்லலாம். அந்த மருந்துக்கு பன்னெண்டு ஆண்டுகள் தான் பவர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மருந்தை எடுத்துட்டு புது மருந்து சாத்தணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால தான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் பார்த்தீங்கன்னா சுவாமி சிலையை நம்ம மூலவராக இருக்கட்டும், பரிவார தெய்வங்களாக இருக்கட்டும், ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா சாமி சிலைகளையுமே எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கும்போது அந்தந்த தெய்வங்களினுடைய அந்த அருள் இருக்கு இல்லையா, அந்த சக்தியை பார்த்தீங்கன்னா சாமியுடைய பவரை வந்து அப்படியே யாகசாலையில் ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே யாகசாலையில் ஒரு பீடம் அமைத்து கும்பம் வச்சுருப்பாங்க. அந்த கும்பத்தில் தான் தெய்வங்களுடைய அருள், தெய்வம் அங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிற்பாடு இந்த தெய்வங்களுடைய சிலையை எடுத்து மீண்டும் அந்த புதிய மருந்து சாட்டிய பிற்பாடு நிறுவி, அதற்கப்புறம் இந்த யாகசாலையிலிருந்து சுவாமியுடைய சக்தியை வந்து அந்த சிலைக்கு செலுத்துதல்னு சொல்லி யாகசாலையிலிருந்து ஒவ்வொரு சாமிக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு கயிறு மாதிரி போட்டிருப்பாங்க. தர்ப்ப புல்லால் செய்யப்பட்ட ஒரு கயிறு. அது அந்த வேத மந்திரங்களை ஓதக்கூடிய சிவாச்சாரியர்களுக்கு தான் எல்லாமே, அதெல்லாம் அவங்க தான் செய்வாங்க. அதுதான் ஆகம விதி. அந்த ஆகம விதிப்படி மீண்டும் அந்த சக்தியை அந்த சிலைகளுக்கு செலுத்துவாங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு கும்பாபிஷேக விழா நடைபெறும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிச்சயம் நடத்தணும். அதுதான் அந்த ஊருக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அந்த தெய்வங்கள் அந்த கோயிலில் வந்து அவ்வளவு துடியாக குடியிருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அப்படிங்கிறது கோவில்களுக்கு தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை சரியாக செய்யும்போது அந்தந்த தெய்வங்கள் நமக்கு சரியான முறைப்படி அருளாசி புரியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் இப்போ காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கும்பாபிஷேகம் சார்ந்து இன்னும் நிறைய பதிவுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.